அன்பு தம்பி தனுஷ் அவர்கள் எழுதி இயக்கி நடிச்சிருக்கிற இட்லி கடைங்கிற படம் பார்த்தேன். தம்பி இளம் தயாரிப்பாளர் ஸ்ரேயாஸ் அவங்க தயாரிச்சிருக்காங்க. இதில் ஏற்கனவே தம்பி கதை, திரைக்கதை இதெல்லாம் பண்ணிய திருச்சிற்றம்பலம் அதெல்லாம் பார்த்தேன். ரொம்ப சிறப்பாக இருந்தது. நானே எடுத்து தம்பியை பாராட்டினேன். இப்போ இந்த படம் வந்து இது எப்படின்னா, இப்போ நான் என்ன நினைப்பேன்னா, தம்பி இருக்கிற உயரத்துக்கு இப்படி ஒரு தன்னுடைய கிராமம் தேடி போய், தன்னுடைய வேர் தேடி போய் இப்படி ஒரு வாழ்வியலை பதிவு செய்யணுங்கிறதே பெரிய பாராட்டுக்குரியது. நம்ம வந்து வாழ்வதற்கு பணம் தேவைப்படுது, வாழ்க்கைக்கு பணம் தேவைப்படுது. ஆனால் பணமே வாழ்க்கை இல்லை. ஏன்னா கடைசி மரமும் வெட்டப்பட்ட பிறகு, கடைசி மீனும் பிடிபட்ட பிறகு அப்போதான் தெரியும் மனிதனுக்கு வந்து பணத்தை சாப்பிட முடியாதுன்னு ஒரு கவிதை இருக்குது. அது மாதிரி எல்லாருக்குமே பொருள் ஈட்டணும், பெரிய மேம்பட்டு வாழ்வு அப்படிங்கிறத கார் வச்சுக்கிறது, பெரிய மாளிகை வச்சுக்கிறது, இப்படி வாழ்கிறதான் வாழ்க்கைன்னு நினைக்கிறோம். அதனாலேயே நம்ம நிறைய பேர் நம்முடைய தாய் கிராமங்களை விட்டு நகர்ப்புறங்களை நோக்கி நகர்றோம். அங்கே தான் வேலை வாய்ப்பு இருக்குது, அங்கே தான் கல்வி இருக்குது, அங்கே தான் மருத்துவம் இருக்குது. அதனால் என்ன வருதுன்னா, கிராமங்கள் காலியாகி நகரங்கள் பிதுங்கி வழியுது. இங்கே இருக்கிற நிர்வாக முறை என்னென்னா, ஸ்மார்ட் சிட்டி இருக்குது, ஸ்மார்ட் வில்லேஜ் கிடையாது. அப்போ கிராமங்கள் காலியாகிறதுனால நகர்ப்புறங்கள் இருக்கிற மக்களுக்கு வந்து தேவையான உணவுப் பொருள்கள் கிராமங்கள் இருந்தால் வரணும். பால், முட்டை, அரிசி, பருப்பு, நெய் எல்லாம். அப்போ கிராமங்கள் காலியாகும்போது அது வந்து பெரிய பற்றாக்குறையை சந்தித்து மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை சந்திக்கும். அதை வலியுறுத்துவதற்கு அவரவர் வாழ்விடம். மரம் எவ்வளவு உயரமாக வளர்ந்தாலும் வேருக்கு நன்றி செலுத்துவதற்காக அதை என்ன செய்யும்? பூக்களை அதன் வேரில் கொட்டி அதுக்கு நன்றி செலுத்தும். அது மாதிரி நம்ம எவ்வளவு தூரம் போனாலும் நம்முடைய பிறந்த மண், நம்மளுடைய தாய் கிராமத்தை மறப்பது என்பது ரொம்ப கொடுமையானது. மிகுந்த மன நிறைவோடு நான் இந்த படத்தை பார்த்து ரசித்தேன். ஒவ்வொரு காட்சிகள் நகரும் போதும் அவ்வளவு மகிழ்ந்து நெகிழ்ந்தேன். என்னுடைய தம்பி தனுஷ் அவர்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். படத்தின் வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அது மறுபடியும் ஒரு வெற்றி விழாவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.